அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை தொடர்ந்து கேட்டு வருகிறோம். நேற்றைய தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை துவக்கி இருக்கிறோம். நேற்றைய தினம் அவருடைய பிறப்பு குறித்து ஆரம்பித்தோம். அவர்கள் பிறக்கிற போதுதான் காபத்துல்லாவை குறைஷிகள் இடித்துவிட்டு கட்டுகிற பணியை மேற்கொண்டார்கள் என்று அது சம்பந்தமாக, காபத்துல்லா கட்டுவது சம்பந்தமாக, கட்டப்பட்டது சம்பந்தமாக நாம் பார்த்தோம். மரியாதைக்குரியவர்களே, அனில் முசவ்விர் இப்னு மஹ்ஸிமா மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் ஃபாத்திமத்து பில்அத்தும் மின்னி ஃபமன் அக்லபஹா அக்லபனி. நாயகம் சொல்லுகிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என் ஈரல் குலை துண்டு, என்னிலே ஒரு சதை துண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் அவரை கோபப்படுத்துகிறாரோ அவர் என்னையே கோபப்படுத்தியவர் ஆவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தன்னுடைய சதை துண்டில் ஒரு துண்டு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து சொல்லியிருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கதிம மின் சஃபர் கப்பல இப்னதஹு ஃபாத்திமா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது பயணம் மேற்கொண்டு வந்தார்கள் என்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முத்தமிடுவார்கள். வேறு சில ஹதீஸ்கள் எல்லாம் வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது பயணம் மேற்கொள்வதற்கு முன்னால் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்துவிட்டு தான் அந்த பயணத்தை மேற்கொள்வார்கள். திரும்ப வருகிற போது முதலில் சந்திக்கிற நபராக பெருமானாரின் பாசத்திற்குரிய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள் என்பதாக ஹதீஸில் வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவு கடந்த பிரியத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது வைத்திருந்தார். ஏனென்றால் அவரின் சந்ததியை பாதுகாக்கிற நிலை அவருக்குத்தான் இருக்கிறது. அவர்தான் பெருமானாருடைய சந்ததியை இந்த உலகம் உள்ள வரையிலையும் கொண்டு செல்வதற்கு காரணமாக இருந்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வேறு மகள்களின் குழந்தைகள் எதுவும் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அந்த குழந்தைகள் ஹசன் ஹுசைன் அவர்களின் மூலமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரை இந்த உலகத்திலே பரவி இருக்கிறது. கியாமத் நாள் வரையிலே அந்த பரம்பரை இருக்கும். அதற்கான காரணம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
மரியாதைக்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து நாம் இன்னும் பல விஷயங்களை பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால் அலி இப்னு அபீ தாலிப் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரே, ஐயுமா அஹப்பு இலைக்க அன அம் ஃபாத்திமா. ஒரு சிக்கலான கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், ஃபாத்திமாவையா என்னையா? ஃபாத்திமாவை ரொம்ப பிடிக்குமா என்னை பிடிக்குமா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார்கள். கால நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபாத்திமா, ஃபாத்திமாவை தான் எனக்கு பிடிக்கும். அஹப்பு இலைய மின்க, உன்னை விட ஃபாத்திமாவின் மீது எனக்கு பிரியம் அதிகம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு அவரையும் சமாதானப்படுத்த வேண்டும் அல்லவா. வ அன்த அஅஸ்ஸு அலைய மின்ஹா, அவளை விட உன் மீது எனக்கு கண்ணியம் இருக்கிறது என்றார். நீ ஃபாத்திமாவை விட கண்ணியம் வாய்ந்தவர், ஆனால் எனக்கு ஃபாத்திமாவை ரொம்ப பிடிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அலியையும் நீங்கள் கண்ணியமானவர் என்று சொன்னது மாதிரியும் ஃபாத்திமாவை எனக்கு பிடிக்கும் என்று சொன்னது மாதிரியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருவருக்குமான ஒரு சமத்துவத்தை அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேணினார்கள். மரியாதைக்குரிய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஃபாத்திமா என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டது, ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெயரை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதற்கும் கூட காரணத்தை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, இன்னமா சும்மியத் பின்தி ஃபாத்திமா, என் மகளுக்கு ஃபாத்திமா என்று பெயர் வைக்கப்பட்டதற்கான காரணம் லி அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல், அல்லாஹ் ஃபதமஹா வ ஃபதம முஹிப்பிஹா அனின்னார், அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து தடுத்து விட்டான். அவரை ஃபாத்திமாவை யார் பிரியப்படுகிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் நரகத்திலிருந்து தடுத்து விட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார். ஃபத்தமா என்று சொன்னால் தடுத்தல் என்று பொருள். அப்போ ஃபாத்திமா என்றால் நரகத்திலிருந்து தடுக்கப்பட்டவர், நரகத்தில் நரகத்திலிருந்து தடுக்கப்பட்டவர் என்கிற பொருள் அதற்கு வருகிறது. அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீ சையீதத்து அகலின் நிசாஇ ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே பெண்களுக்கு தலைவி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அல்லாஹ் அவர்களை பாராட்டி சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் அறிவித்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு பெயரே இயற்கையாக நரகத்திலிருந்து தடுக்கப்பட்டு சொர்க்கத்திற்குரியவர் என்கிற பெயரே அவருடைய பெயரில் இயற்கையாக அமைந்து விட்டது. ஃபாத்திமத்து ஜஹரா என்று சேர்த்து சொல்வார்கள். ஜஹரா என்று சொன்னால் பூ என்ற அர்த்தம், தூய்மை என்றும் அர்த்தம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார். அவர் அண்ணலின் அருள் மலர் என்கிற பொருள்படுகிற ஃபாத்திமத்து ஜஹ்ரா என்று அழைக்கப்படுகிறார். சரி, நாம் அடுத்து ஃபாத்திமா அல்லானுடைய சிறுவயது நிகழ்வுகள் சிலதை நாம் பார்க்கிறோம். அவர் இயற்கையிலேயே வீரம் நிறைந்தவராக இருந்தார், துணிச்சல் மிக்கவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் அல்லான் அவர்கள் ஒரு செய்தி சொல்கிறார்கள். லத்தம அபூ ஜஹல் ஃபாத்திமத்த பின்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஜஹல் ஃபாத்திமாவை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடித்து விட்டான். சின்ன குழந்தையார், சின்ன சிறு பிள்ளையாக இருக்கிற போது அடித்து விட்டார். ஃபசகத் இலா அபிஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்து அழுது கொண்டே வந்து ஃபாத்திமா இல்லான் அவர்கள் முறையிட்டார்கள். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இத்தி அபா சுஃபியான், எங்கிட்டயே அவர் அபூ சுஃபியான்கிட்ட போய் சொல்லுனாங்க. அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கல அப்போ. ஃபஅத்தத்துஹு ஃபஅக்பரத்துஹு, போய் அபூ சுஃபியானை சந்தித்து அவர்கிட்ட இந்த செய்தியை ஃபாத்திமா இல்லான்ஹா சொல்லுகிறார்கள். ஃபஅகத பியதிஹா வகாம மஅஹா ஹத்தா வகஃப அலா அபூ ஜஹல். கையை பிடிச்சார் அபூ சுஃபியான் அந்த சிறுமி ஃபாத்திமாவை கூட்டி கொண்டு போனார். அபூ ஜஹலின் முன்னால் நிறுத்தினார். சொன்னார், வக்கால லஹா இல்தமீஹி கமா லத்தமக்க, உன்னை எப்படி அடிச்சாரோ அதே மாதிரி அடிச்சிருன்னு சொன்னார் அபூ சுஃபியான். அபூ ஜஹல் எப்படி உன்னை அடிச்சாரோ நீ அடிச்சிருன்னு. ஃபாத்திமா இல்லான் அவர்கள் ஃபஃபாலத், அதே போல் செஞ்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. சிறு சிறு பிள்ளையா இருக்கிற போது அபூ ஜஹலை அடித்து விட்டார். வஜாஅத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்பரத்துஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபாத்திமா இல்லான் அவர்கள் அந்த செய்தியை சொன்னார். ஃபரஃபஅ யதைஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தினார்கள். வகால அல்லாஹும்ம லா தன்சிஹா லி அபி சுஃபியான், யா அல்லாஹ் அபூ சுஃபியானை நீ மறந்து விடாதே. இஸ்லாத்துக்கு அவர் வரணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். காலை இப்னு அப்பாஸ் இல்லான் அவர்கள், இப்னு அப்பாஸ் இல்லான் சொல்கிறார்கள், மா ஷகக்து இன்கான இஸ்லாமுஹு இல்லா லி தஅவத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு சந்தேகம் வரல, அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ தான் என்று இப்னு அப்பாஸ் இல்லான் சொல்கிறார். மரியாதைக்குரிய இந்த செய்தி சில கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது. ஃபாத்திமா அல்லானுடைய வீரத்தை குறிக்கிற வண்ணமாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த செய்தி குறித்து வரலாற்று ஆய்வாளர்கள் பெரும்பாலானவர்கள் சொல்கிற செய்தி என்னன்னா, இது தவறான செய்தி என்பதாக வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக இன்னும் நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் உங்க காதில் இந்த செய்தி விழுந்திருக்கலாம். இது சம்பந்தமாக, இந்த ஹதீஸ் சம்பந்தமாக என்ன நிலைப்பாடு என்பதை நான் ஒரு பேச்சாளர் பேசுகிற பிரபலியமான பேச்சாளர் இந்த நிகழ்வை சொல்வதையும் கேட்டிருக்கிறேன். ஆனாலும் இது சம்பந்தமான தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஹதீஸ்களிலே இந்த இது சம்பந்தமாக இது சம்பந்தமான அறிவிப்பாளர்களுடைய அந்த விஷயத்திலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அவர்கள் பொய்யாக புனைந்து சொல்லியிருக்கிறார்கள் என்று நாம் கேட்கிறோம். என்னன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நிறைய செய்திகள் அந்த ஷியாக்கள் என்று சொல்லப்படுகிற போரா முஸ்லிம்ஸ் இருக்காங்களே, இவங்க வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்தும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்தும் அவர்களினுடைய உயர்வை மிக மிக ரொம்ப உயர்த்தி பிடிப்பதற்காக வேண்டி பல செய்திகளை ஹதீஸ்களை கலந்து நிறைய செய்திகள் இருக்குது. நம்ம ஏதாவது கூகுளில் சர்ச் பண்ணாலோ சாட் ஜிபிடியில் சர்ச் பண்ணாலோ கவனமாக இருக்கணும். எதை சர்ச் பண்ணாலும் அவங்களுடைய செய்திகள் தான் முன்னால் வந்து கொட்டப்படுது. அவங்க சொல்ற செய்தி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீதும் அந்த அலி ஹுஸ் ஹசன் ஹுசைன் போன்றவர்கள் மீது இருக்கிற அந்த அளப்பரிய நாங்கள் அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம் என்று அவர்கள் சொல்லி அளவு கடந்து அவர்கள் பல்வேறு விதமான இட்டுக்கட்டான செய்திகளை சொல்லுகிறார்கள். அதனால இது சம்பந்தமாக இன்னும் நாம தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர முடியாத சூழ்நிலை. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய துணிச்சல் எடுத்து காட்டப்பட்டாலும் இதை ஒன்றும் நம்ம நம்புறதுக்கு இல்லை. வல்லாஹு ஆலமு, இது சம்பந்தமா அல்லாஹ் தான் அறிவான் என்று முடித்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமான ஒரு தெளிவான முடிவை மூத்த அறிஞர்களிடம் எல்லாம் கேட்டு தான் நம்ம சொல்லணும். அது அல்லாம ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீரத்தை நிரூபிக்கிற ஆதாரப்பூர்வமான பல செய்திகள் அடுத்தடுத்து வருகிறது. நம்ம சொல்ல இருக்கிறோம். அடுத்தடுத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த வீரத்தை நிரூபிக்கிற வண்ணமாக பல்வேறு விதமான செய்திகள் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து வரலாற்றை பார்ப்போம். அல்லாஹு தாலா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.